மாய அரசன் லண்டன் காவியம் ஒரு மந்திரத் தேசம், ஒரு காதல் காவியம். அதிகாரம் 1. மாயக்கோட்டையின் மர்மம். லண்டன் நகரத்தின் மத்தியில் ஆழ்மனதைத் தொட்ட அழகான ஒரு பழமையான அரண்மனை இருந்தது. அது சாதாரண அரண்மனை அல்ல. அதன் பெயர் மாயக்கோட்டை. அந்த அரண்மனையில் வாழ்ந்தான் மாய சக்திகள் கொண்ட அரசன் எட்வர்ட். அவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் ஒரு மந்திரவாதி. அவன் மாயத்தால் யார் காலத்திலும் மாறாமல் இளம் தோற்றத்துடன் இருந்தான். அவனுக்கு ஒரு நிஜமான மன உறவு வேண்டும். ஆனால் யாரும் அவனை உண்மையாக நேசிக்கவில்லை.
அதிகாரம் 2. காதலின் களஞ்சியம். ஒரு நாள் அன்யா என்ற இந்திய பெண் லண்டனுக்கு பயணிக்கிறாள். அவள் புத்திசாலி, செம்மையாக மாறுபட்ட நவீன யுக பெண். அவளுக்கு வரலாறு, கோட்டைகள், மாயங்கள் என்றால் பிடிக்கும். அன்யா மாயக்கோட்டையை பார்வையிடச் சென்றாள். கோட்டையின் பளபளப்பும் அதன் மர்ம நிழல்களும் அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தன. திடீரென்று அவள் விழித்து பார்த்தபோது மாயமாய் ஒரு நபர் தோன்றினார். அவர்தான் அரசன் எட்வர்ட். அவன் சொன்னான், நீ யார்? இந்த கோட்டையில் எப்படி வந்தாய்? அன்யா துணிச்சலாக, நான் வரலாற்று ஆராய்ச்சி செய்ய வந்திருக்கிறேன். இந்த கோட்டை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அரசன் எட்வர்ட் அவளின் நேர்மை மற்றும் நெஞ்சார்ந்த காதலுக்கு சிக்கிக் கொண்டான்.
அதிகாரம் 3. மந்திர காதலன்யா எட்வர்டுடன் பழகிக் கொண்டாள். அவள் அவனை ஒரு சாதாரண மனிதனாகவே பார்த்தாள். இது அவனுக்கு புதிதாக இருந்தது. எட்வர்ட் காலத்துக்கு காலம் பல பேரை சந்தித்திருக்கிறான். ஆனால் யாரும் அவனை உண்மையாக நேசிக்கவில்லை. ஒரு நாள் அவள் கேட்டாள், நீ ஏன் இன்னும் இளமையாகவே இருக்கிறாய்? அவன் சிரித்துக்கொண்டு, அது ஒரு நீண்ட கதை. ஆனால் ஒரு நாள் சொல்கிறேன். இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. ஆனால் மந்திரத்திற்கும் காதலுக்கும் இடையே சிக்கல் வந்தது.
அதிகாரம் 4. பகைக்கோட்டையின் சூழ்ச்சி. அரசன் எட்வர்டின் எதிரி கருப்பு மந்திரவாதி மால்கஸ் இந்த சம்பவத்தை அறிந்தான். அவன் எட்வர்ட்டை அழித்து மாயக்கோட்டையை கைப்பற்ற ஆசைப்பட்டான். மால்கஸ் அன்யாவை தன் பிடியில் கொண்டு வர ஒரு திட்டம் தீட்டினான். அவளை தனக்கு வந்தாக வேண்டும் என்று நினைத்தான். ஒரு நாள் அன்யா ஒரு கனவில் ஒரு குரலை கேட்டாள். அன்யா, நீ எட்வர்ட்டை விட்டுவிடு, இல்லையெனில் உன் வாழ்க்கை அழிந்துவிடும். அவள் பயந்து எட்வர்ட்டிடம் கூறினாள். அவன் சொன்னான், இது மால்கஸின் வேலை. அவன் எங்களை பிரிக்க நினைக்கிறான்.
அதிகாரம் 5. மாயத்திற்கும் காதலிற்கும் நடுவே அன்யா துணிவுடன், நீ என்னை நேசிக்கிறாயா? எட்வர்ட் அவளது கைகளை பிடித்து, என் ஆயுள் முழுவதும். அவள் அவனை நம்பினாள். ஆனால் அவர்களை பிரிக்க ஒரு பெரிய சூழ்ச்சி உருவாகிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் மால்கஸ் தனது அரண்மனையில் இருந்து தன் சக்தியால் மாயக்கோட்டையை சூழ்ந்து விட்டான். எட்வர்ட்டை வலுவிழக்கச் செய்தான். அன்யா எட்வர்ட்டை காப்பாற்ற வேண்டும் என்று உறுதி செய்தாள்.
அதிகாரம் 6. இறுதி மாயமன்யா எட்வர்ட்டின் பழைய புத்தகங்களை பார்த்து ஒரு தீர்வை கண்டுபிடித்தாள். மால்கஸை வீழ்த்துவதற்கு அன்பும் நேர்மையும் மட்டுமே வெல்லும் என்று அதில் இருந்தது. அவள் எட்வர்ட்டிடம் சொன்னாள், நாம் ஒன்றாக இருந்தால் எந்த மந்திரமும் நம்மை தோற்கடிக்க முடியாது.
இருவரும் சேர்ந்து மால்கஸின் அரண்மனையை நோக்கி சென்றனர். அன்யா தனது உண்மையான காதலால் மால்கஸின் மாயத்தை கலைத்தாள். எட்வர்ட் தனது இறுதி சக்தியை பயன்படுத்தி மால்கஸை ஒரு கல்லாக மாற்றினான்.
அதிகாரம் 7. மாயக்கோட்டையின் முடிவு. மால்கஸின் சக்தி முறிந்தது. மாயக்கோட்டை இனி ஒரு மந்திரமற்ற, ஆனால் உண்மையான காதல் நிறைந்த அரண்மனையாக மாறியது. அன்யா மற்றும் எட்வர்ட் நிஜமான காதலால் இணைந்து வாழ்ந்தனர். மாயம் முடிந்துவிட்டது. ஆனால் உண்மையான காதல் எப்போதும் காலத்தால் அழியாது. இவ்வளவும் காதலின் மந்திரம் தான்.
இத்துடன் கதை முடிகிறது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதைக்காக காத்திருப்போம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.